அமைதியாக உட்காரவும் அப்படி இருக்க அந்த கடை கிட்ட ஓரமா வெயில் இல்லாத இடத்துல பார்த்து நின்னுக்கோங்க தயவு செய்து நடுவில் அந்த பக்கம் போயிடுங்க இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க உள்ள போயிடுங்க வெயில நிக்காதீங்க a ver நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு ரம்ஜான் வாழ்த்துக்கள் கூறி உங்கள் கொடுத்து இந்த ரம்ஜானை நீங்கள் சந்தோஷத்துடன் கொண்டாட மாண்புமிகு கழக தலைவர் தமிழ்நாடு அமைச்சர் அவர்கள் ஆடிக்கிறவர்களின் வழிகாட்டுதலின்படி என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஆற்றல் மிகு செயலாளர் இளைஞர்களின் கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் முழு மன்னன் இளைஞர்களின் ஈர்ப்பு சக்தி அண்ணன் மதிய கொடுத்து உங்களை உங்களிடம் ரம்ஜான் வாழ்த்துக்கள் கூறி உங்களை சந்திக்க வந்திருக்கிறார் தேசிய அமைதியாக அமர்ந்து

சால்வாடி அனுபவிச்சு சட்டமன்ற சால்வாடி பகல சால்வாடி பகலன் ஜமாத் கமிட்டி உறுப்பினர் முன்னாடி வாங்க

தலைவர் தலைவர் இருபத்தி ஏழாவது ஆண்டு சார்பாக திரு பைரோஸ் கான் அவர்கள் நகர பொறுப்பாளர் அஸ்லாம் ரஹ்மான் ஷெரீப் அவர்களுக்கு பொன்னாடை போத்துகிறார். நகர பொறுப்பாளர் என் அஸ்லம் ரஹ்மான் ஷரீஃப் அவர்கள் நமது மாவட்ட கழக செயலாளர் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மதியகன் அவர்களுக்கு சால்வோயை போத்து மரியாதை செய்கிறார் சிறுபான்மை நல துணை அமைப்பாளர் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட செயலாளர்களுக்கும் கொண்டாட பார்த்துகிறார் எட்டாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் அனன் ஆசிப் அவர்களும் மாவட்ட சிறுபான்மை துணை அமைப்பாளர் அவர்கள் மாவட்ட செயலாளர்களுக்கு சாலை அணித்து மரியாதை செய்கிறார் சிறுபான்மை மாவட்ட துணை அமைப்பாளர் சித்தி அவர்கள் மாவட்ட செயலாளர்களுக்கு மரியாதை செய்கிறார் உறுப்பினர் சௌதரி திருண்மொழி மாதேஸ்வர்கள் மாவட்ட செயலாளர்களுக்கு மரியாதை செய்கிறார் இருபத்தி எட்டாவது வார நகரமன்ற உறுப்பினர் அக்கா புவனேஸ்வரி அவர்கள் மாவட்ட செயலாளர்கள் மரியாதை செய்கிறார் கலர உடன்பிறப்பு தம்பி சதாம் அவர்கள் மாவட்ட செயலாளர்களுக்கு ஆய்வணித்து மறு செய்கிறார் இருபத்தி எட்டாவது வார்டு வட்ட பிரதிநிதி அவர்களும் ஜமாத் நிர்வாகியுமான ஆட்சியில் அவர்களும் மாவட்ட செயலர்களும் மறவை செய்கிறார்

அனைவரும் அமெரிக்கா தோட்ட அமர்வு மார்க்கெட் கொள்கை. தொடர்பாகスナー ஜமாத் அண்ணன் அஸ்லாம் அவர்கள் இப்பொழுது வரவேற்பை நான் இன்னும் பின்னாடி வரணும். நான் மைக்ல பேசுறவங்க தெரிய மாட்டாங்க. இன்னும் பின்னாடி வரணும். அருளாளரும் நிகரற்ற நிரந்தர ஆகிய எல்லாம் வல்ல அல்லாவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன் அறியாம இருளவெற்றி பகுத்தறிவு ஒளிபரப்பி மாக்களாக இருந்த ஒரு சமூகத்தை மனிதர்களாக்கிய ஒரு மாபெரும் வரலாற்றுக்கு சொந்தக்காரர் ஈரமக நாயகர் முகமதே முஸ்தபா சல்லல்லா அலைவு செல்லம் அவர்கள் மீது இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக நான் வானத்தின் நிலவினை அதில் இருக்கின்ற தாராயிகள் எனது தோழர்கள் என்ற பெருமையை பெற்ற சகாபா பெருமக்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வந்த நல்லடியார்கள் மீதும் நம் அனைவர் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று கூறி இந்த இனிய தர்மத்தில் ரமலான் மாதத்தில் நோன்பிருக்கின்ற ஏழை இளையவர்களுக்கு உதவ வேண்டும் என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையிலே இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வுக்கு வருகை புரிந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மதியகன் அவர்களுக்கு தவசபா சுன்ன ஜமாத் கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்று ஒரு சில செய்திகளை உங்கள் முன்னால் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன் நபி கநாயகம் செல்லலாம் அவர்கள் இறைவன் தன்னுடைய அடியானை பார்த்து கூறுவானாம் நான் பசிவுற்றிருந்தேனே எனக்கு நீ சோரளித்தாயா உறவளித்தாயா என்று அதற்கு அந்த அடியான் இறைவனை பார்த்து கேட்பானாம் உலகத்தில் இருக்கிற பிரபஞ்சத்தில் இருக்கின்ற அத்தனை ஜீவராசிகளுக்கும் உணவை அளிப்பவன் பாதுகாப்பவன் நீ உனக்கு எப்படினால் உணவை அழிக்க முடியும் என்று கேட்பானாம் அதற்கு அந்த அடியானை பார்த்த இறைவன் கூறுவானாம் இந்த ஊரில் இந்த இடத்தில் எனது இந்த அடியான் பசியுற்று இருந்தாரே அவனுக்கு நீ உணவளித்திருந்தால் அன்றினி என்னை கண்டிருப்பாய் என்று இறைவன் கூறுவதாக நபிகள் நாயகம் செல்லலாம் அவளில் செல்லும் அவர்கள் கூறுகின்றார்கள் அன்றைக்கினே அவர்களே இதைத்தான் பேர் இரண்டனால் அண்ணா அவர்கள் கூறினார்கள் ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காண்பேன் என்று அதன் ஒரு இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இதற்கு மீண்டும் ஒரு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் எல்லா போயும் வல்ல இறைவன் ஒருவனுக்கு அண்ணன் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மாவட்டங்களை சேர்ந்த அண்ணன் கிட்டத்தட்ட இப்ப இப்ப இன்று வந்து ஒரு ஆயிரத்தி எட்நூறு பேருக்கு வந்து ரம்ஜான் தொகுப்பு கொடுத்திருக்கிறாரு மேலும் காயப்படுத்த கொடுக்கிறாரு அது மட்டும் இல்ல இன்னும் வந்து அவர் வீட்டான வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரம் நாலாயிரம் பேர் வந்து ரம்ஜானுக்கு வந்து வாய்ப்பு ஏன்னா இஸ்லாமியர்களின் நம்ம சொல்லலாம் இந்த மாவட்டத்தின் இஸ்லாமியின் பாதுகாவர்கள் சொன்னா எல்லா நம்ம சமுதாயத்துல எல்லாமே வந்து அவர் போன் பண்ணி டைரக்டா பேசுறாங்க

முசல்மான ப்ராப்பர்ட்டி முசல்மான வீட்டுக்கு வரும்போது பஸ்ட் திருவாங்க நினைச்சோம் என் பூரா சாத்தியம் ரிஸ் பண்ண கூட அவங்க ஸ்டாலின் சாரிச்சு நாங்க முசல்மான கட்டி சாத்தோம் என் பாலிடிக்ஸ் பாத்துக்கிறது நேமா இது அவர் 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 ஹிபாசத் பாத்துக்கணும் முசல்மான ஹிபாசத் கோண முசல்மான ஹிபாசத் கோண எதிர்த்தா பிஜேபி கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் உங்களுக்கு ரஞ்சான் நல்வாழ்த்துகள் கூறி உங்களை ஊக்குவித்து கௌரவிப்பார் என்னுடைய சலாம் இந்த ரம்ஜான் விழாவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறது வந்து இன்ஷா அருளாவும் உங்களுடைய ஆசீர்வாதமாகவும் நான் கருதுறேன் எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அனைவருக்கும் முதல்ல நான் நன்றி சொல்லுங்க கமிட்டி தலைவர் உட்பட முதல்ல நடத்த வாய்ப்பு கொடுத்த அவங்களுக்கு என்னுடைய நன்றி மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற வகத்திற்கு அந்த நகர பொறுப்பாளர் அஸ்லாப் ரஹ்மான் தகுதி அவருடன் உடன் இருக்கின்ற அனைவருக்குமே ஒருத்த பேரை சொல்லி ஒருத்த பேர் சொல்லலாம் சரியா இருக்காது அதனால பேர் எழுதி வச்சிருந்தா குளித்தி நான் எல்லாத்தையும் சொல்லிடுவேன் அதனால எல்லாருக்கும் அண்ணா அண்ணன் சொன்ன மாதிரி எல்லா பௌலும் இறைவனுக்கு என்பது எல்லா இறைவனுடைய அருள் நம்மளுடைய அருள் எதுவுமே இல்லை புனிதமான மாதம்தான் ரமலான் மாதம் ரமலான் மாதம் என்பது மனித நேயத்தையும் மனித பக்குவத்தையும் இறக்க குணத்தையும் ஒருவர் மீது ஒருவர் பற்றுக்கொள்வதையும் உயர்ந்த மனித நேயத்தினுடைய உயர்ந்த நோக்கத்தை எடுத்து சொல்கிற மாதம் தான் இந்த புனித மாதம் மாதத்துலதான் ஏழை பணக்கார காலையில நீங்க வந்து சாப்பிடறத விட்டுட்டு திருப்பியும் ஈவினிங் ஆறு மணி ஆறரைக்குள்ள உங்க தொழுகையை முடித்து நீங்க வந்து திருப்பியும் சாப்பிட போற அந்த பசி வந்து பணக்கார ஏழைன்றது எல்லாருக்கும் இல்லை ஒரு பணக்காரனாக இருக்கிறவனுக்கு பசினா என்னான்றத உணர வைக்கிற தான் இந்த ரமலான் மாதம் அதை வந்து இறைவன் வந்து இல்லாதவர்களை மனித நாம வந்து புரிஞ்சிக்கணும் அவர்களுக்கு இறக்க குணத்தோடு நடந்து அவர்களும் உயர்த்தி உடணும் பாகுபாடு இல்லாத ஒரு சமுதாயத்தை அமைக்கணும் எல்லோரும் ஒரு சமமான வாழ்க்கை வாழணும் எல்லாருக்கும் எல்லாம் என்பதை உயர்ந்த நோக்கில் இறைவன் படைக்கப்பட்டதுதான் நம்ம நபிகள் நாயகம் அவர்கள் என்னென்ன வழிமுறையில் பின்பற்றாங்களோ அதுதான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பின்பற்றி நம்முடைய அறிஞரன் அண்ணா அறிஞரன் அவர்கள் தொழில ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்பதை எல்லாமே நம் நபிகள் அவர்கள் இறைவன் நபிகள் இறைவன் தான் அவர் மனித பிறவியா அவர் உருவெடுத்து மனித நியாயத்தையும் மனித பக்குவத்தையும் உயர்ந்த எண்ணத்தையும் எடுத்து சொல்லிட்டு அவரை நமக்கு யாருக்குமே ஒரு பொறாமைப்பு எதுவுமே இருக்காது எல்லாம் கொடுத்து ஒரு இன்பமான வாழ்க்கை ஒரு சுகமான வாழ்க்கையை வளரம் இந்த நல்லாளில் இந்த புனித மாதத்திலே நீங்கள் எல்லாம் இந்த ரமலான் ரம்ஜான் பண்டிகையை வெகு சிறப்பாக கொண்டாட வேண்டும் இந்த மாதமெல்லாம் நீங்கள் ஒரு மாதம் தொழுகை எல்லாரும் வந்து நோன்பு இருந்து ஒரு மாதமா நீங்க பிரார்த்தனையை வைக்கிறீங்க இந்த பிரார்த்தனைகள் உங்களுக்கு எல்லாமே கொடுத்து இந்த சிறப்பான ரம்ஜான் அனைத்தரும் ஒளிமயமாக வாழணும் இன்றைக்கு அச்சுறுத்துகிற வேண்டும் பாரதிய ஜனதா அரசாங்கம் நம்மளை எல்லாம் அச்சுறுத்திட்டு இருக்கு எல்லா விதத்திலையுமே துன்புறுத்திட்டு இருக்கு சொத்தை வந்து உரிமை இல்லாத வாழ்த்த நூத்தி இருபத்தி நாலு சட்ட திருத்த அதை திருத்தி எடுத்துட்டு வந்து அப்படின்னு அந்த சட்டமே ஒண்ணுமே இல்லைன்னு அர்த்தம் அதை எதிர்த்து இந்தியாவிலேயே சட்டமன்றத்தில் எதிர்ப்பு தீர்மானத்தை கொடுத்து வந்து நம்முடைய தமிழக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தளபதியார் தான் இந்த இடத்துல சொல்ல கடவுள் இதை எதற்காக சொல்கிறேன் என்றால் இஸ்லாமியர்களுக்கு ஒரு சின்ன எந்த விதத்திலேயாவது உங்களுக்கு அச்சுறுத்தல் எடுத்தால் அதற்கு முதல்ல குரல் கொடுக்கக்கூடிய கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இந்த இடத்துல கூறி நீங்கள் யார் பின்னாடி செல்ல வேண்டும் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும் எப்பொழுதுமே உங்களுடைய கரம் நம்முடைய கழக தலைவருக்கு தான் நீங்க சொந்தக்காரராக இருக்கீங்க இருந்தாலும் ஒரு சிலர் அதை புரியாத வண்ணம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு போய் அதனுடைய தலை பொதுச் செயலாளர் வந்து அமித்ஷாவை பார்த்துட்டு இருக்கத தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன் ஆனா தமிழ்நாட்டு மக்களுக்கும் இப்ப வக்போர்ட் சட்டத்தடியை எட்டுவரைய நீ வந்து நியாயமா அப்படின்னு கேட்டுட்டு வந்திருந்தாருன்னா உண்மையிலே நானே பாராட்டுவேன் இல்ல இங்க தமிழ் மாணவ செல்வங்கள் மாணவ செல்வங்களுக்கு கொடுக்கக்கூடிய இரண்டாயிரத்தி நூறு கோடிய விடுவி கேட்டு வந்தீங்கன்னா நான் பாராட்டுவேன் அதுதான் இல்ல ஒரு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் நாலு மாதமா வேலை செய்ய கொடுக்காம கிராமப்புற ஏழை மக்களை வந்திக்கிற பாரதிய அரசாங்கத்தை நீ வலிபுத்தி கேட்டு வந்தா நான் பாராட்டுவேன் ஆனா நீ எதுக்கு போன எதுவுமே பேட்டியில கொடுக்கல டாஸ்மாக்ல இருக்கிற ஊழலத்து என்ன ஒரு அநியாயம் நீங்க சிந்தித்து பார்க்க நமக்கு எல்லா விதத்திலையும் லிமிட்டேஷன் சொல்லி நம்மளுடைய சட்டமன்ற சப்பாளுமன்ற தொகுதிகளை குறைக்கின்ற வகையில் டி சட்டத்தை எப்படி போகிறான் மக்கள் தொகை அடிப்படையில் நம்ம எடுத்து வந்தோம்னா நம்மளோட உரிமைகளை ச தொகுதிகளை வந்து குறைக்க போறோம் இதெல்லாம் நம்மளை வஞ்சிக்கின்ற விஷயம் இதை இந்த நேரத்திலே உங்களுக்கு அதிகமான சொல்ல விரும்புகிறேன் நிறைய நேரம் வெயிலில் இருக்கீங்க நீங்கள் தொழுகைக்கு போக வேண்டிய நேரம் வந்துடுச்சு இருந்தாலும் என்னுடைய மனம் மார்ந்த ரம்ஜான் வாழ்த்துக்களையும் எங்க கழக தலைவர் சொல்லியிருந்தார் உங்களுடன் இன்றுக்கும் நான் உடனிருப்பேன் அவர்களுக்கு என் மனமார்ந்த ரம்ஜான் வாழ்த்துக்களை சொல்லுங்கள் என்ற உயர்ந்த நோக்கில தான் நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டு இருக்குது அப்படிங்கிறத சொல்றத சொல்லி எல்லோருக்கும் இங்க இருக்கின்ற அனைவருக்கும் இந்த ஒத்துழைப்பினுடைய அனைவருக்கும் என்னுடைய ரமலான் நன் வாழ்த்துக்களை கூறி விடைபெற நன்றி வணக்கம் அங்காவது கரி மார்க்கெட் சங்கம் இங்கே வந்துருங்க இங்கே வந்து ஸ்டேஜே போடுங்க ஸ்டேஜ் இங்கே ஸ்டேஜே வந்து தனியா வேணாம் ஸ்டேஜ் வா எல்லாம் கூப்பிடுங்க எல்லாம் இந்த கூப்பிடு கரி கரி மார்க்கெட் நான் வேணும்னா கொஞ்சம் பாரு ஃபார்மா போட்டுட்டா பரான் லைவ் போயிட்டு இருக்கு நான் லைவ் போடுனா லைவ் போயிட்டு இருக்கு லைவ் போயிட்டு இருக்கு கொஞ்சம் தள்ளி போடுங்க கோம்பி விட்டுறாங்க வாய் பேடமா கோம்பி விட்டு வாய் பேடனா சூரத் மார்க்கெட் உள்ள கேங்க அல்லவா சரோ

செல்போன் பின்னாடி பின்னாடி சார் கோரிக்கை சொல்ற கோரிக்கை பாபுபாய் பாய் சொல்றீங்களா

முதலாளி எங்களுக்கு ஒண்ணுமே ஒன்னும் பிரச்சனை இல்லை இவங்களுக்கு என்ன ஆகுதுனாக்கா பசங்களுக்குள்ள சண்டை ஸ்டார்ட் ஆயிருக்கு அந்த இடத்த நீங்க வந்து இப்ப பாருங்க அது ரொம்ப சின்னதா இருக்கு பிளஸ் தண்ணி போடுறதுக்கும் இடம் இல்லை சாக்கடை தண்ணி போறதுக்கும் இடம் இல்லை அதனால எங்களுக்கு நவீன தொட்டி இங்க இருந்துச்சு தொட்டி கொஞ்சம் வசதியா இருந்துச்சு அங்க போனதுக்கு அப்புறம் ரொம்ப ஆயிடுச்சு அது தங்கமுத்து இட வசதி சுத்தமா ஓகே அந்த போன பெரியல வந்து நாங்க அந்த தொட்டி கட்டினாங்க அது ரொம்ப சின்னதா இருக்குன்றதுனால நாங்க திறக்காமலே வச்சிருந்தோம் இது பழசா இருந்ததுனால இடிச்சுட்டு அங்க வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காங்க அந்த துட்டியை வந்து எங்களுக்கு இந்த பக்கம் மாத்தி கொஞ்சம் ஸ்மார்ட்டா கட்டி கொடுத்தாங்கனாக்கா எங்களுக்கு வசதியா இருக்கும் பிளஸ் ஆடு எடுக்கிறதுக்கும் இடம் இல்லை அங்க ஆடு இருக்கிறதுனால திருட்டு போகுது நிறைய ஆடுங்க சோ எங்களுக்கு அந்த வசதியெல்லாம் பண்ணி கொடுங்க நான் கண்டிப்பா கலந்து பேசி எல்லாருக்கும் தீர்வுடன் சரி நன்றி அவங்க நவீன கழிப்பிருந்து பாலராசங்களை போட்டுறாங்க

और <Sansky> उन्होंने <Sansky> <Sansky> सबको भी है दो तीन में रोड अनाज है सबको भी देते हैं कौन भी उठानों को अब एमएलए साहब एक दो चार दिनें गुदराम चलेंगे उसके बाद में जिम्मेदार अपोरा जगह तुम बोलने लगा को देंगे सबको भी मिलेगा किसी भी नहीं करके जाना का नहीं पूरे जगह ले लग गए इंशाल्लाह कोंजो और

यहां देखो आओ फटाफट कथा क्रम कथा क्रम प्रणाम और कई बनना हां दादा आना बड़ी कूदना है बनना अस्सलाम अरे वो xmlns ना ये और मुंड उठो ना इधर से खड़े हो थोड़ा बैठो आराम से बैठो

मज़ा चेर अच